சென்னை பெருங்களத்தூரில் செவன்த் டே அட்வென்டிஸ்ட் என்ற கிறிஸ்தவ திருச்சபை உள்ளது. திருச்சபையின் கீழ் 27 பள்ளிகளும் பல கோடி ரூபாய் சொத்துக்களும் உள்ளன. இந்த நிலையில் திருச்சபை நிர்வாகிகள் 60 கோடி ரூபாய் வரை ஊழல் செய்துள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்தது. நிர்வாகிகளை கண்டித்து ஒரு தரப்பினர் இன்று தர்ணா செய்தனர். அவர்களிடம் ஓட்டேரி போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதனால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
நிறைய ஊழல் நடந்திருக்கு எங்கள் சபையில். கிட்டத்தட்ட 60 கோடி ரூபாய்க்கு மேலே ஊழல் நடந்திருக்குங்க. அந்த 60 கோடி ரூபாய் எப்படி ஊழல் பண்ணியிருக்கிறாங்கன்னா, சர்ச்சு கட்டுறங்கிற பேரில் நிறையா, அதாவது குறைந்த மதிப்பீட்டில் சர்ச்சை கட்டிட்டு அது அதிகமாக பணம் எடுத்திருக்கிறாங்க. அது போக ஸ்கூலுக்கு லேண்டு வாங்குறேன்னு சொல்லிட்டு 1 கோடி ரூபாய் லேண்டை 4 கோடி ரூபாய் 5 கோடி ரூபாய்க்கு வாங்கி அந்த மாதிரி ஏமாத்துற ஃப்ராடுத்தனம் பண்ணது. இந்த மாதிரி கிட்டத்தட்ட 60 கோடி ரூபாய்க்கு மேலே ஊழல் பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து மெயினாக ஒரு 4 சொல்கிறேன் பாருங்க. இப்போ தாம்பரத்தில் ஸ்கூல் பில்டிங் கட்டியிருக்கிறாங்க. இவங்க 2016க்கு அப்புறம் தான் ஆட்சிக்கு வந்தாங்க. 2015 உள்ளவங்க அங்கே ஸ்கூல் பில்டிங் கட்டணும்னு சொல்லிட்டு ஸ்டெப் எடுத்தாங்க. ஆனால் அதுக்கு அரசு அனுமதி வழங்கலைன்னு சொல்லிட்டு அந்த ப்ராஜெக்டை கைவிட்டுட்டாங்க. ஆனால் இவங்க வந்து அடுத்த வருஷம் அந்த இடத்துல பில்டிங் கட்டுறாங்க. அரசாங்கத்திட்ட அப்ரூவல் வாங்கலை, எதுவுமே வாங்கலை. வெறும் பணத்தை அதுலேருந்து ஒரு கோடி ரூபாய் கொள்ளையடிக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக அப்ரூவல் இல்லாமல் அரசு அனுமதி பெறாமல் ஒரு பில்டிங்கை கட்டி இன்னைக்கு அந்த பில்டிங் வந்து மூடி கிடக்குது, சீல் வச்சுட்டாங்க. அந்த கேஸ் நடத்துறதுக்கு கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணிட்டு இருக்காங்க. இது போக ரெண்டாவது காரியம் பார்த்தீங்கன்னா, ஒசூரில் ஒரு லேண்டு வாங்கியிருக்கிறாங்க ஸ்கூலுக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 1.25 ஏக்கரமாக வாங்கியிருக்கிறாங்க.
76 சென்ட் 7 கோடி.
76 சென்ட் வாங்கியிருக்கிறாங்க. அதோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 7 கோடி ரூபாய்க்கு இவங்க வாங்கினதா போட்டிருக்கிறாங்க. ஆனால் கரண்ட்ல அங்கே போய் வேல்யூ அங்கே செக் பண்ணும்போது வெறும் 1 கோடி ரூபாய்க்கு உள்ள வேல்யூ பெறாது. அதில் ஏன்னு கேட்டிங்கன்னா மேலே லைன் போகுது, உயர் மின்னழுத்த அந்த கோபுரம் போட்டிருக்கிறாங்க. அதில் வந்து ஸ்கூலுக்கான லேண்டே அது கிடையாது. பணத்துக்காக அதில் வந்து 2 கோடி ரூபாய் 3 கோடி ரூபாய் உங்களுக்கு கிடைக்கணும் ஒரே லாபத்துக்காக அந்த மாதிரி பணத்தை கையாடல் பண்ணுங்க ஒரே இடத்துக்கு அந்த இடத்த வாங்கியிருக்கிறாங்க. இது போக பார்த்தீங்கன்னா நர்சிங் காலேஜ் கட்டுறோம்னு சொல்லிட்டு 2 கோடி ரூபாய் தஞ்சாவூர்ல கொடுத்துருக்காங்க. காலேஜ் கட்டுறோம், நர்சிங் காலேஜ் கட்டுறோம்னு சொல்லிட்டு அந்த 2 கோடி ரூபாய்க்கு இது வரைக்கும் காலேஜும் கட்டல, ஒன்றும் கட்டல. அதுக்கு கேள்வி கேட்டால் எந்த பதிலும் கிடையாது, அது வேஸ்டா போச்சு அப்படிங்கிறாங்க. எப்படி வேஸ்டா போச்சுன்னு கேட்டால் அதுக்கு பதில் வரல.